வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா ரசமணி செய்முறை, அதாச்சும் சுண்ணத்தை பயன்படுத்தி இந்த ரசத்தில் இருக்கிற நீரை தனியாக பிரிச்சுட்டு ரசத்தை மட்டும் கட்டியாக மாற்றக்கூடிய ஒரு முறை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லிங்க ரசம் எடுத்துக்கிறோம். இந்த லிங்க ரசத்தை சுத்தி பண்ணி எடுத்துக்கிறோம். அது லிங்கத்துலேருந்து ரசம் பிரித்து அதை சுத்தி பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ கல்வத்தில் போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குரு சுண்ணம், அதாச்சும் குரு கல், சுண்ணாம்பு கல், குரு சுண்ணாம்பு கல், அது சுண்ணமாக இருந்தனால குரு சுண்ணாம்பு கல் அப்படின்றோம். இப்போ அந்த கல் எடுத்து இந்த ரசத்து மேலே வச்ச உடனே 100 கிராம் ரசம் மொத்தமாக அதில் இருக்கிற நீர் வெளியே வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது அதுலேருந்து நீர், அதாச்சும் ரசத்தில் இருக்கிற நீர் முழுவதும் வெளியே வந்துடுச்சு. இது வந்து பாதரசத்தில் இருக்கக்கூடிய நீரை முழுவதுமாக வெளியேற்றி ரசத்தை வந்து முழுவதுமாக வெண்ணெயாக்கக்கூடிய ஒரு முறை. இதுக்கு முன்னே நம்ம சொல்லியிருந்தோம், அண்டக்கல் பயன்படுத்தி செய்யக்கூடியது. துருசு சுண்ணமாக இருந்தாலும் சரி, தங்க சுண்ணமாக இருந்தாலும், வெள்ளி சுண்ணமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலுமே வந்து சுண்ணம் பண்ணி முறையாக எடுத்துகிட்டு வர சொல்ல நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இதை நம்ம அரைச்சிக்கிட்டு இருக்கோம். அரைச்சி இதில் இருக்கிற சில அழுக்குகளை தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை உருட்டி நம்ம ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிறோம். இப்போ எடுத்துக்கிட்டு இப்போ இதுக்கு பூநாக சத்து கொடுத்து சாரணை ஏற்றுறோம். அதுக்கப்புறம் மயில் இறகு சத்து கொடுத்து சாரணை ஏற்றுறோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு சத்தும் பிரித்து இதுக்கு நம்ம சாரணை ஏற்றி அதன் அப்புறம் இதை வந்து நம்ம அப்படியே அணிஞ்சிக்கலாம், உருகியும் எடுத்துக்கலாம். இதை எப்படி வேணால் பண்ணலாம். அதனுடைய எடை வந்து குறையாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 20 கிராம் அந்த மணி வெயிட் இருக்குன்னா இது சாரணைகளாக முடிஞ்ச பிறகும் அதை உருகி எடுத்தாலும் அதே எடை தான் இருக்கும். அது வந்து எடை குறையாது.
ஏன்னா நம்ம முதல்ல இதை ஹோல்ஸு போட்டு நம்ம சாரணை ஏற்றின அப்புறம் அது திரும்ப உருக வேண்டிய அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் உருகி எடுத்துக்கலாம். ஏன்னா அதை கீழே இருந்தாலும் உடைய போகிறதில்ல. இது மாதிரி உருகுனா உருகி எடை குறையாமல் வரும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடியது இந்த முறை. இப்போ உருட்டி போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் சாரணை ஏற்றுற முறைகளெல்லாம் அடுத்தடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.